2014 வந்து பெஸ்ட் டிசைனர் ஆஃப் the இயராக நான் வந்து வாங்கியிருக்கேன்.
ஸோ இப்போ வந்து புதுசாக ஒரு இன்ஸ்டியூட் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த இன்ஸ்டியூட்ல வந்து என்னெல்லாம் சொல்லி தர போறீங்க லேடிஸ்க்கு வந்துட்டு?
சார், எங்களோடதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயின் கோர்ஸாக வந்து ஃபேஷன் டிசைனிங் தான் மெயின் கோர்ஸ்.
ஓகே.
என்ன எதனால ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, நான் ஸ்ட்ரகிள் பண்ணது வந்து ஒரு ஃபேப்ரிக். எனக்கு வந்து நிறையா ஃபேப்ரிக் வந்து லேர்ன் பண்ண முடியல.
ஓகே.
பட் என் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த லேர்னிங் வந்து நிறைய இருக்கணும்.
ம்.
Because வந்து இப்போ அதிகப்படியாக ட்ரெண்டில் போயிட்டுருக்கு இல்லைங்களா, Boutique type finishing.
ம்.
அந்த பொட்டிக் டைப் ஃபினிஷிங் வந்து ஒரு ஃபேப்ரிக் தெரிஞ்சிருந்தால் தான் அந்த ஃபினிஷிங் வந்து நம்ம கொடுக்க முடியும்.
கண்டிப்பா.
ஸோ அதனால என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எல்லா ஃபேப்ரிக்கோட ஸ்ட்ரக்சருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால நான் வித் ஃபேப்ரிக்காக இந்த கோர்ஸ் நான் வந்து கொடுக்க போகிறேன்.
கண்டிப்பா. ம். ஓ, வித் ஃபேப்ரிக் எல்லாமே கொடுத்து நீங்கள் வந்து சொல்லி தர போறீங்க.
ஆமாம் சார்.
ஒன் திங், இப்போ வந்து ஃபேஷன் டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்க. ஸோ நீங்கள் ஒரு இன்ஸ்டியூட் லெவலில் வந்து ஆரம்பிச்சு நீங்கள் வந்து ரன் பண்ண போறீங்க. இப்போ உங்கள்கிட்ட ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கற்றுக்குறாங்கன்னா இப்போ அவங்க வந்து என்னவா ஆக முடியும்?
ஆமாம் சார். சார், அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட்டு வந்து ஒரு ஃபேஷன் டிசைனராக ஆகலாம்.
ம்.
இல்லை அவங்களுமே இன்னொரு இன்ஸ்டியூட்டும் ஓப்பன் பண்ணலாம்.
ஓ,
because நாங்கள் வந்து இப்போ நான் இன்ஸ்டியூட் ஓப்பன் பண்ணிட்டேன், என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்ஸ்டியூட் ஓப்பன் பண்ணக்கூடாதுங்கிற மைண்ட் செட் எங்களோடது கிடையாது.
டெஃபினெட்லி.
எங்களுக்கு வந்து ஒரு 100 கார்மெண்ட்ஸ் வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஸோ அந்த 100 கார்மெண்ட்ஸை வந்து நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 100% வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம்.
ஓகே.
ஸோ
இப்போ இந்த இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டியூரேஷன் வந்து சொல்லிக் கொடுப்பீங்க? ஸோ எத்தனை பேர் இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் வந்துட்டு?
சார், இது வந்து டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா 2 hours. ஏன்னா வந்து எல்லா லேடிஸ்க்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டில் வந்து ஒரு ஷெட்யூல் போட்டு வச்சுருப்பாங்க.
ம்.
ஸோ அந்த ஷெட்யூலில் பார்த்தீங்க அப்படின்னா எனி 2 hours, 10 to 7 o'clock வரைக்கும் ஏதாவது 2 hours வந்து அவங்க லேர்ன் பண்ணிக்கலாம்.
டெஃபினெட்லி. ம்.
இங்கே ஃபேஷன் டிசைனிங் பார்த்தீங்க அப்படின்னா 6 மந்த்தாக நாங்கள் கோர்ஸ் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
1 மந்த் வந்து எக்ஸ்ட்ரா டைம் பீரியடில் வந்து அவங்க பண்ணிக்கலாம்.
ஓ, 6 மந்த்ஸ் வந்து கோர்ஸ் இருக்கு. 1 மந்த் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து டைம் எடுத்து பார்த்துக்கலாம்.
ஆமாம், எக்ஸ்ட்ரா. ஏன்னா because நம்ம லேடிஸ் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவங்க கண்டினியூவாக அந்த 6 months வந்து பண்ண முடியாது.
ம்.
ஸோ அதனால 1 மந்த் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம் சார்.
ஓகே. பேசிக்லேருந்து நல்லா சொல்லி கொடுத்துருவீங்க, கரெக்ட்டுங்களா?
ஆமாம் சார், கண்டிப்பாக வந்து அவங்க கூட வந்து 2 டியூட்டர் அவைலபிள் இருப்பாங்க.
ஓகே.
தியரிலையும் சரி, ப்ராக்டிக்கல்லையும் சரி.
ஓகே.
ப்ராக்டிக்கல் பார்த்தீங்க அப்படின்னா 100 கார்மெண்ட்ஸ் வித் அவங்க 7th month வந்து ஃபினிஷ் பண்ணும்போது அவங்க எண்ட் ஆஃப் the அந்த 100 கார்மெண்ட்டும் ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க.
ம். ஓகே. இப்போ வந்து ஃபேஷன் டெக்னாலஜி வந்து முடிக்கிறாங்களா, சம்மர் எங்கேயாவது வந்து பார்த்தோன்னா ஜாப் வேக்கண்ட் கூட ரெடி பண்ணி தர சொல்லுவாங்க.
கண்டிப்பாக சார், நான் கண்டிப்பாக எல்லா பொட்டிக்லேயுமே வந்து நம்மளுக்கு ஆட்கள் தெரியும்.
இப்போ அந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி தர முடியுமா? இல்லைங்க.
ஸோ அப்போ அவங்களுக்கு ஏதாவது ரெஃபர் வேணும் அப்படின்னா நாங்கள் இங்கேருந்து ரெக்கமெண்ட் பண்ணுவோம்.
ஓகே. ஓகே. இப்போ இதுக்கு வந்து பண்ணால் ஏஜ் லிமிட் ஏதாவது இருக்கா? இல்லை ஏதாவது படிச்சிருக்கணும் அப்படிலாம் இருக்கா? நம்ம யார் வேணால் வில்லிங் இருந்தால் மட்டும் ஜாயின் பண்ணலாங்களா?
இல்லை சார், வில்லிங் இருந்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் இங்கே வந்து ஜாயின் பண்ணலாம்.
ஓகே.
பெஸ்ட்டாக இருக்கும்.
Fine ma'am. இன்னொன்று என்ன, இப்போ நிறைய பேர் வெளியூர்லேருந்து கூட பார்த்துட்டு இருப்பாங்க. சென்னையிலேருந்து பார்ப்பாங்க, வேறு பெங்களூர்லேருந்து பார்ப்பாங்க. இப்போ அவங்களாம் வந்து ஆன்லைன் கூட ஏதாவது கோர்ஸ் கண்டக்ட் பண்ணீங்கன்னு கேட்பாங்க. ஆன்லைன் கோர்ஸ் ஏதாவது கண்டக்ட் பண்ண முடியுமா?
சார், ஆன்லைன் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட தெரக்கோட்டா மட்டும்தான் சார் இருக்கும். ஏன்னா ஃபேஷன் டிசைனிங் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே இருந்தால் தான் அவங்க லேர்ன் பண்ண முடியும்.
ம். ஓகே.
Because இங்கே பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறையா லேடிஸ் ஹாஸ்டலே இருக்குது. ஸோ நான் படிக்கும் போது பார்த்துட்டிங்க அப்படின்னா என் கூட படித்தவங்கெல்லாம் இங்கே ஹாஸ்டலில் தங்கி தான் படித்தாங்க.
ஓகே.
ஸோ அந்த Facilities வந்து இங்கே இருக்கும் sir.
Definitely. So safe and secure இங்கே வந்து படிச்சுக்கலாம்.
ம்
இப்போ இங்கே வந்து எத்தனை மிஷின் வந்து அவைலபிள் இருக்குங்க?
சார், இங்கே வந்து 12 மிஷின் சார்.
ஓ, 12 மிஷின் வந்து அவைலபிள் இருக்கு.
சார், ஒரு பேட்சுக்கு வந்து 12 பேர்.
ஓகே. இன்னொன்று இங்கே ஒரு பெரிய அவார்டு வச்சிருக்கீங்க, இது என்னன்னு சொல்கிறீங்களா?
ஆக்சுவலாக வந்து URF world record sir. So நாங்கள் வந்து வேர்ல்டு ரெக்கார்டு அச்சீவ் பண்ணியிருக்கோம் இண்டிவிஜுவலாக.
okay. ஓகே. ஓகே.
ஸோ அந்த ரெக்கார்டோட சர்டிஃபிகேட்.
பக்கா. அது மட்டும் இல்லாம இங்க இன்னும் நிறைய அவார்ட்லாம் வின் பண்ணி வச்சிருக்கீங்க. இதெல்லாம் என்னன்னு சொல்றீங்களா?
இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நான் மோர் தட் வந்து நிறைய ஈவெண்ட் அட்டன் பண்ணியிருக்கேன் சார்.
ஓகே.
ஸோ அந்த ஈவெண்ட்டில் அட்டன் பண்ணியிருக்கிறதுல ஹைலைட்டாக இருக்க ஒரு சில இது அவார்ட்ஸ் வந்து நான் இங்கே வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன்.
அவார்ட்ஸ் எல்லாமே ஓகே. ஸோ இன்ஸ்டிடியூட்டும் பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா, நீட்டா, காமா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ வந்து கத்துக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க ஃப்ரெண்ட்லியா இருப்பீங்களா? எப்படி ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருப்பீங்களா?
இல்லை சார், பார்க்க தான் கொஞ்சம் நம்ம அப்படி, பட் வந்து
அப்படியெல்லாம் இல்ல மேம். ரொம்ப சாஃப்ட்டா அதாவது என்னன்னா வந்து சொல்லிக் குடுக்குறப்ப லேடீஸ் எக்ஸ்பெக்ட் பண்றது என்னன்னா, கொஞ்சம் சாஃப்ட்டா சொல்லிக் குடுங்க. இந்த மாரி கொஞ்சம் நல்லா புரியிற மாரி.
இல்லை ஆக்சுவலாக வந்து இங்கே மோர் தென் நாங்கள் பார்த்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த ஃபீல்டு வந்து ஆல்மோஸ்ட் நான் ஒரு 4 இயர்ஸ் ஆச்சு இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து.
ம். ம்.
டீச்சிங் ஃபீல்டில் வந்து ஒரு 2 இயர்ஸ் நான் வந்து ரன் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ஸோ 2 இயர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா மோர் தென் ஒரு 500+ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் பார்த்துருக்கேன்.
Super ma'am.
So அவங்க எல்லாருமே வந்து நீங்கள் பார்க்குறக்கு ஒரு மாதிரி இருக்கீங்க, பட் உங்களோட டீச்சிங் வந்து வேறு லெவலில் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா.
ஸோ கண்டிப்பாக என்னை நம்பி வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 100% நான் ஃபினிஷ் பண்ணுவேன்.
கண்டிப்பா மேம். இல்ல நீங்க ஆக்சுவலா நீங்க சொல்றீங்க. பட் நீங்க பேசுறப்பயே ரொம்ப சாஃப்ட் ஹேண்ட்லா தான் இருக்கீங்க. ஸோ இப்போ வந்து யார் வேணாலும் ஃபேமிலி லேடீஸ்லேருந்து எந்த ஏஜ் கேட்டகரியா இருந்தாலும் உங்களால டீல் பண்ண முடியும்.
கண்டிப்பாக சார்.
ஓகே. இன்னொன்னு இங்க நிறைய ஃபேப்ரிக்லாம் வச்சிருக்கீங்க. இதெல்லாம் எதுக்குன்னு சொல்லுங்க.
சார் இதுதான் வந்து நம்ம கொடுக்க போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்க போகிற ஃபேப்ரிக்.
ஓகே.
இது எல்லாமே வந்து நான் படிக்கும் போது, நான் ஸ்டடீஸ் இந்த ஒரு 9 months டியூரேஷனில் நான் படிக்கும் போது இதுக்காக நான் ஸ்பெண்ட் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா 2 lakhs நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் வித் ஃபேப்ரிக்காக.
ம். ம். அப்பா இதுக்காக மட்டுமா? ஓ! ஓகே.
ஸோ நான் அதில் ஈவெண்ட் அட்டன் பண்ணியிருக்கேன், ஃபோட்டோ ஷூட் அட்டன் பண்ணியிருக்கேன், மெட்டீரியல்ஸ் வாங்கியிருக்கேன், மேனிக்யூன் எல்லாமே வாங்கி நான் ஒரு 2 lakhs வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்.
இது எல்லாமே இப்ப நீங்க வந்து ஓகே.
பட் என்னோட கஸ்டமர் வந்து அந்த ஸ்ட்ரகிள் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே நாங்களே கொடுத்துட்றோம்.
ம். மேம் இப்ப நீங்க சொல்றப்ப இது ஒரு ஹைலைட் பாயிண்ட் மாரி இருக்குது. இப்ப கோயம்புத்தூர்ல நிறைய இன்ஸ்டிடியூட்லாம் இருக்கு. இப்ப அவங்கலாம் இந்த மாதிரி எல்லாம் புரொவைட் பண்றது இல்லையா?
ம். அவங்க ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க சார். ஏன்னா இது வந்து பிக்கஸ்ட் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ப்ளஸ்.
ஆ. ஓகே.
ஏன்னா இப்போ நான் இந்த ஃபேப்ரிக் நான் யூஸ் பண்ணுறேன், ஒரு கார்மெண்ட் நான் செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு லெஹங்காக்கு வந்து நான் இந்த ஃபேப்ரிக் செலக்ட் பண்ணியிருக்கேன்.
ம்.
பட் கஸ்டமர் வந்து ஒரு காட்டன் ஃபேப்ரிக் வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணிடுவாங்க.
ஓகே.
நான் கிளாஸில் சொல்லும் போது ஸ்டிச் பண்ணிடுவாங்க. பட் இதுவே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கஸ்டமர் சைட்லேருந்து அந்த ஃபேப்ரிக் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எப்படி அதை கன்வீன் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து மறந்துடும்.
ஓகே. ம். ஓகே.
ஸோ அதனால கஸ்டமர் என்ன ஃபேப்ரிக் கொடுப்பாங்களோ அதே கார்மெண்ட் தான் நாங்களும் எல்லாத்துக்குமே டிசைன் பண்ணி ஃபேப்ரிக் அலோகேட் பண்ணியிருக்கோம் சார்.
ஓகே. இன்னொன்னு இப்ப வந்து பிராக்டிகலா இருந்தா அது வந்து ஓகே. ஈஸியா கத்துக்க முடியும்.
ம்.
தியரிட்டிக்கல்னு சொல்றீங்களே, எப்படி தியரி ஒரு 3 மந்த், பிராக்டிகல் 3 மந்த்தா இல்ல எப்படி அது பார்ட்டெல்லாம்?
இல்லை சார். ஃபர்ஸ்ட் டே வந்து தியரி இருக்கும், செகண்ட் டே வந்து ஸ்டிச்சிங் இருக்கும்.
ஓ! ஓகே.
ஸோ இப்போ ஒரு கார்மெண்ட் எடுக்கிறாங்க, ஒரு கிட்ஸ்லேருந்து தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ம்.
ஸோ கிட்ஸில் வந்து ஒரு ஏ லைன் பண்ணுறாங்க அப்படின்னா தியரி ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறமா உங்களுக்கு ப்ராக்டிக்கல் இருக்கும்.
ஓகே. தியரினா வந்து எப்படி ரொம்ப கன்ஃப்யூஷனா இருக்குமா? இல்ல ஈஸியா?
இல்லை சார். இப்போ தியரி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தமிழ் தான்.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு நம்ம பேசும்போது தெரிஞ்சிடும் இல்லைங்களா, அவங்களுக்கு என்ன புரியும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும்.
ம்.
ஸோ அவங்களோட மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் சொல்லித் தருவோம்.
Okay sir.
இதுக்கு வந்து அவங்க வந்து ஒரு டைம் டவுட் கேட்டால் இல்லை 1000 டைம் டவுட் கேட்டாலும் நாங்கள் அதை கிளாரிஃபிகேஷன் பண்ணி தான் அனுப்புவோம்.
ம். எனக்கு இன்னொரு டவுட் இருக்குங்க. இப்ப ஏதாவது ஒரு கோர்ஸ் பண்றேன்னா, அது வந்து ஒரு லெவலுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா, வேலிட் வந்து முடிஞ்சிரும். மறுபடியும் அதுக்காக அப்கிரேட் ஆயிட்டே இருக்கணும். இப்ப இந்த ஃபேஷன் டெக்னாலஜிக்கு இந்த 6 மாசம் கத்துக்கிட்டா மட்டும் போதுங்கிறீங்களா? இல்ல இதுக்கப்புறம் ஏதாவது உங்ககிட்டயே வந்து கத்துக்கலாங்களா?
இல்லை சார், ஆக்சுவலாக வந்து எங்களோட பிளானே என்ன அப்படின்னா அவங்க 6 months அப்படிங்கிறது வந்து அவங்க டியூரேஷன்.
ம்.
அந்த 1 மந்த் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்க அப்படின்னா அப்போ அப்டேட் ஆயிருக்கும் இல்லையா சார்?
ஆ.
அந்த அப்டேட்டாக இருக்க கோர்ஸ்க்கு வந்து நாங்கள் தியரி ப்ளஸ் ப்ராக்டிக்கல் கொடுப்போம்.
ஓ! தியரி பிளஸ் பிராக்டிகல் வந்து குடுப்பீங்க.
ப்ராக்டிக்கல் ரெண்டுமே கொடுப்போம். அது வந்து அவங்க ஸ்டிச் பண்ணுறது வந்து அவங்களோட விருப்பம்.
ஓகே. ஓகே. ஃபைன்.
ஏன்னா அப்போ ட்ரெண்ட் இப்போ ட்ரெண்டாக இருக்கும் இல்லைங்களா ஒரு கார்மெண்ட், அதை வந்து நாங்கள் அப்போ அவங்களுக்கு டீச் பண்ணி கொடுப்போம்.
ம்.
ஸோ அது வரைக்குமே அவங்க அப்டேட்டடாக இருப்பாங்க.
ஓகே. Okay, fine ma'am. எனக்கு இன்னொரு டவுட் இருக்கு. இப்ப இந்த அவார்ட் வந்து நீங்க வந்து வாங்கியிருக்கீங்கல்ல, இது டெஃபினட்டா இதுக்கு பின்னாடி நீங்க பேக் எண்ட் நெறைய வந்து வொர்க் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம் சார், கண்டிப்பாக.
ஸோ நெறைய இது கிரியேட்டிவ் யோசிச்சா தான் வந்து பண்ண முடியும். இந்த கிரியேட்டிவிட்டிலாம் உங்களுக்குள்ளேயே இது பேஷனா வந்துச்சா? இல்ல நீங்களே ஏதாவது பார்த்து கூகுள்ல பார்த்து பண்றது அந்த மாரி வந்து பண்ணுவீங்களா?
இல்லை சார், ஆக்சுவலாக வந்து நம்ம கூகுளில் யாராக இருந்தாலுமே பார்ப்போம்.
ம்.
ஸோ ஒரு 10 கார்மெண்ட் பார்க்குறோம் அப்படின்னா அதில் ஒரு கார்மெண்ட் நம்ம செலக்ட் பண்ணுவோம்.
ம்.
அந்த பேலன்ஸ் இருக்க 10 கார்மெண்ட்டை வந்து நம்ம இதுலேயே எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம கார்மெண்ட் வந்து ஒன்று டிசைன் பண்ணுவோம்.
ம். ஆ. ஓகே.
பட் ஒரு ஃபேஷன் டிசைன் என்னோட ஸ்டூடெண்ட் வந்து என்னோட எய்ம் என்ன அப்படின்னா அவங்களும் ஒரு கார்மெண்ட் வந்து டிசைன் பண்ணணும்.
ஒரு கிரியேட்டிவிட்டியா பண்ணணும்.
ஸோ அதுதான் க்ரியேட்டிவிட்டியாக பண்ணணும்.
ஓகே. அதுக்கான ஐடியா எல்லாமே நீங்க வந்து குடுத்துருவீங்க.
ஸோ அதுதான் என்னோட கொடுத்துருவோம் சார்.
ஓகே. நீங்க வந்து இதுல வந்து என்ன பண்ணீங்க? அது எதுக்காக உங்களுக்கு வந்து அந்த அவார்ட் வந்து குடுத்தாங்க?
ஆக்சுவலாக நான் வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு 3 months வந்து அந்த ஒரு ப்ரைஸ்க்காக நான் வந்து ரொம்ப எஃபெக்ட் போட்டேன். நிறைய ஈவெண்ட் அட்டன் பண்ணேன்.
ஓகே.
பட் எனக்கு வந்து அது நிறைய ஈவெண்ட்டில் வந்து நிறைய ப்ரைஸ் கிடச்சிருக்கு.
ஓகே.
பட் அந்த டைட்டில் அப்படிங்கிறது வந்து அந்த ஒரு வேணும் இல்லைங்களா? ஸோ அதனால சரி ஓகே இதில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு 300 மீட்டர்ஸ் யூஸ் பண்ணி ஒரு 10 இயர்ஸ் பேபிக்கு நாங்கள் ஒரு கார்மெண்ட் பண்ணேன்.
டெஃபினட்டா. ஓ!
ஸோ அது வந்து ரொம்ப 3 பேபிக்கு சிங்கிள் கார்மெண்ட்டாக பண்ணோம்.
ஓகே. 300 மீட்டர் யூஸ் பண்ணி 10 இயர் பேபிக்கு. ஓகே.
ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப லக்கியாக அந்த ப்ரைஸ் வந்து எனக்கு அந்த இந்த இயர் கிடச்சிது.
ஓகே. ஓகே. பர்ஃபெக்ட். அதுவே ஒரு கிரியேட்டிவிட்டி தான். கண்டிப்பா ஒரு 10 இயர் பேபிய வச்சு இந்த அளவுக்கு வந்து பண்றது. So thank you so much ma'am. உங்க வேல்யூபிள் டைம் வந்து ரொம்ப டீட்டெயிலா குடுத்துட்டீங்க. இப்ப இந்த கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, எப்ப ஸ்டார்ட் ஆக போகுதுங்க இப்ப வந்துட்டு?
கோர்ஸ் வந்து இப்போ அட்மிஷன் போயிட்டுருக்கு சார்.
ம்.
ஜான்லேருந்து செகண்ட்லேருந்து கோர்சஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். உங்கட்ட கத்துக்க வர மாரி இருந்தா எப்படி வரலாம் அப்படின்னு மட்டும் சொல்லிருங்க.
Gandhipuram 7th street Pothys கட்டில் வந்தீங்க அப்படின்னா மயூரா தாண்டி செல் கேருக்கு மேலே செகண்ட் ஃப்ளோர்
ஓகே. கோயம்புத்தூர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆயிருக்காங்க. ஒண்ணும் இல்ல, 7th ஸ்ட்ரீட்னா வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வந்தீங்கன்னா தெரியுங்க மேப்ல. வந்துட்டு மயூரா பில்டிங்ல மேலங்களா?
மேலே சார்.
செகண்ட் ஃப்ளோர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க.
மயூரா செல் கேர், மயூரா தாண்டி செல் கேர்.
ஓ! ஓ! மயூராவுக்கு தாண்டி செல்கேர் இருக்குங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கு. ஏதாவது டவுட்னாலும் பரவால்ல. WhatsAppல வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்க.
கால் பண்ணுங்க.
அவங்க லொகேஷன் எல்லாமே ஷேர் பண்ணிடுவாங்க. மேம், இப்ப வந்து கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுல்ல. இப்ப இதுக்கு வந்து கோர்ஸ் ஃபீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து WhatsAppல கேட்டா எல்லாமே ஷேர் பண்ணிடுவீங்க தானே?
ஆமாம் சார்.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிருவாங்க. என்ன ஏதாவது டவுட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கீழ நம்பர் போயிட்டு இருக்கு. கால் பண்ணி நீங்க வந்து ஈஸியா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒன் திங் ஆன்லைன்ல மட்டும் தான் வந்து சொல்லி தராங்க. ஆஃப்லைன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி தரேன். ஆஃப்லைன் கிடையாது சார். ஆஃப்லைன்ல மட்டும் தான் சொல்லி தரீங்க.
Offline.
ஆன்லைன்ல வந்து சொல்லி தர மாட்டாங்க. ஏன்னா இங்க இருக்க ஸ்டூடண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுக்கறதே டைம் கரெக்டா இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதுக்கு ஷேர் பண்ணிட்டே இருங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல கண்டென்ட் மறுபடியும் மீட் பண்றோம். Thank you so much. Bye bye ma'am. Thanks ma'am.
Thank you sir.